Hi friends, welcome to Mathan Ragini cooking channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ ஈஸியான முறையிலே செய்யக்கூடிய வனிலா கப் கேக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கப் கேக் பார்த்தீங்களென்றால் ஒரு பத்து கப் கேக் வர மாதிரி தான் நான் அளவு உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். இந்த சீசனுக்கு நீங்கள் இது போல் கப் கேக் செய்தீங்களென்றால் உங்களால் ஈஸியாக வந்து சேல் பண்ண முடியும். அதால் உங்களுக்கு நிறைய லாபமும் தரக்கூடியது தான் இந்த கப் கேக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் பட்டர், நூற்றி இருபத்தஞ்சு கிராம் பவுடர் சுகர், நூற்றி இருபத்தஞ்சு கிராம் பிளேன் ஃப்ளோர், ரெண்டு முட்டை. இந்த முட்டையும் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்கோ. முக்கால் டீஸ்பூன் பால், அரை டீஸ்பூன் வனிலா எசன்ஸ், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே நான் எடுத்து வச்ச பட்டரை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பட்டர் வந்து எங்களுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்கோ. இப்போ இந்த பட்டரை ஒரு பதினஞ்சு செகண்ட் பீட் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிற சுகரை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இந்த பட்டரும் சுகரையும் ஒரு க்ரீம் மாதிரி நாங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்க, ஒரு பட்டுள்ளா ஒன்று வச்சு அந்த சைட்டில் இருக்கிறதெல்லாம் சென்டர்லேயே எடுத்து வச்சுட்டு திருப்பியும் நான் ஒரு நிமிடம் இதை பீட் பண்ணி விட போகிறேன். நீங்கள் பவுடர் சுகர் இதுக்கு சேர்த்தீங்களென்றால் நீங்கள் ரெண்டு நிமிடத்துலேயே இந்த பட்டரையும் சுகரையும் நல்ல ஈஸியாகவே மிக்ஸ் பண்ண முடியும். அப்படி நீங்கள் சுகரை வந்து பவுடர் பண்ணாமல் சேர்த்தீங்களென்றால் அஞ்சு நிமிடம் பீட் பண்ண வேண்டி வரும். இப்போ பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற முட்டையை நான் ஒன்றொண்டா உடைச்சி இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த முட்டையை நீங்கள் சேர்த்து பீட் பண்ணும்போது ஒரு நிமிடம் நீங்கள் இந்த பீட்டரால் பீட் பண்ணினீங்களென்றாலே போதுமானது. ஏனென்றால் இந்த முட்டையை நீங்கள் அதிக தடவைகள் பீட் பண்ணும்போது இந்த கப் கேக் வந்து உங்களுக்கு அவ்வளவு சாஃப்டாக வராது. சாப்பிடும்போது ஒரு விதமாக ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட பார்த்தீங்களென்றால் இந்த முட்டையை நீங்கள் அதிகப்படியாக போட்டு பீட் பண்ணும்போது அந்த முட்டை வந்து எங்களுக்கு திரண்டு வார மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த முட்டையை சேர்த்து பீட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த சைட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு பட்டுள்ளா உண்டு வச்சு எல்லாத்தையும் எடுத்து சென்டரில் விட்டிருக்கிறேன். இப்போ ஒரு பத்து செகண்ட் நான் இதை பீட் பண்ணி விட போகிறேன். ஏனென்றால் அந்த சைட்டில் சில வேளையில் எங்களுக்கு அந்த சுகர் இருந்ததென்றால் அது எங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கரைஞ்சி வர வேணும். ஓகே, இப்போ பார்த்தீங்களென்றால் நான் இதில் எடுத்து வச்சிருக்கிற மாவை சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு எடுத்து வச்சுக்கிற பேக்கிங் பவுடரையும் இதில் சேர்த்து ஒரு ரெண்டு தடவைகள் அரிச்சு விடுங்கோ. இந்த ரெண்டு தடவைகள் மாவை நாங்கள் அரிக்கும் போது இந்த பேக்கிங் பவுடர் அந்த மாவோட வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ இந்த கேக் வந்து நல்லா எங்களுக்கு பொங்கி நல்லா சாஃப்டாகவும் எங்களுக்கு வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஸ்க் கொண்டு வச்சு தான் இந்த மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏனென்றால் நாங்கள் இந்த பட்டர் சுகர் முட்டை பீட் பண்ணதோடையே எங்களுக்கு அந்த பீட்டருண்ட வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த மாவையும் ரெண்டு மூன்று தடவைகள் சேர்த்து தான் நான் இந்த பேட்டரோட மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்களா நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த பாலையும் நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த பாலையும் சேர்த்துட்டு மிகுதியாக இருக்கிற மாவையும் இதில் சேர்த்து இந்த விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர் வந்து எங்களுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். கட்டிப்படாமல் இருந்தால் தான் நாங்கள் செய்யும்போது அந்த கேக் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்களென்றால் எடுத்து வச்சிருக்கிற வெனிலா எசன்ஸையும் நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்க, இந்த பேட்டர் எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இன்னொரு தடவை இந்த பேட்டர் எல்லாத்தையும் இந்த பெட்டுள்ளா வச்சு சென்டரில் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்களென்றால் நான் கப் கேக் ட்ரே அதுக்குள்ள நான் கப்பும் வச்சிருக்கிறேன். கப் கேக் எப்பயுமே எங்களுக்கு ஒரே மாதிரியாக தான் இருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் அளவுக்காக எடுத்து வைக்கலாம். நான் இந்த ஐஸ்கிரீம் ஸ்கூப் கரண்டி தான் யூஸ் பண்ணுறேன். ஏனெண்டா ஒரே மாதிரி இருக்கணுமென்றதுக்காகத்தான் நான் அதை ஜூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கோ, எல்லா பேட்டரையும் இந்த கப்புக்குள்ளே போட்டுட்டேன். ஓவனை நான் ஆல்ரெடி நூற்றி எண்பது பாக செல்சியஸில் பத்து நிமிடம் ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டேன். பேக்கிங் டைம் பார்த்தீங்களென்றால் நூற்றி எண்பது பாக செல்சியஸில் பதினெட்டு நிமிடங்கள். ஓகே, இங்கே பாருங்க, எங்களுடைய கப் கேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்துட்டது. இப்போ அதை ஆறட்டுக்கும். இதில் பார்த்தீங்களென்றால் நான் நூறு கிராம் பட்டருக்கு இருநூறு கிராம் ஐசிங் சுகர், கால் டீஸ்பூன் வனிலா எசன்ஸ், ஒரு டீஸ்பூன் பால் விட்டு பிங்க் கலர் போட்டு பாருங்க. இதே போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ இந்த பட்டர் க்ரீம் ரெடி ஆகிட்டுது. இந்த கப் கேக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டாக ஆறிட்டுது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு விருப்பமான டிசைனை நீங்கள் போட்டு விடலாம். அப்படி உங்களுக்கு இப்படி கஷ்டம்னு சொன்னால் நீங்கள் அந்த ஸ்டார் நொசல்ஸ் எடுத்து இதே போல் நீங்கள் மேலுக்கு போட்டு விட்டுட்டீங்களென்றால் உண்மையில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்கும். நீங்கள் இதை கப்கேக் ஆர்டர் நீங்கள் பர்த்டே கேக் எல்லாம் செய்கிறீங்களென்றால் இதே போல் நீங்கள் ஐசிங்கால் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டிசைனோ அல்லது அவர்கள் என்ன கலர் கேட்கணுமோ அதை நீங்கள் மேலுக்கு போட்டுட்டு இதே போல் ஸ்ப்ரிங்கிள்ஸும் நீங்கள் நல்ல வடிவாக தூவி விட்டு போட்டு உங்களுக்கு இது என்ன விலைக்கு கொடுக்குறதுக்கு கட்டுமண்டு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட கஸ்டமருக்கு கொடுத்து கொள்ளுங்கோ. இதே போல் நீங்கள் செய்து கொடுத்துட்டீங்களென்றால் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட தான் அவர்கள் இந்த கப் கேக்கை எடுப்பினும். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். இந்த கப் கேக் வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எவ்வளவுத்துக்கு சாஃப்டாக இருக்குதுண்டு நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன்.
நீங்களும் ஈஸியாக கப் கேக் செய்யணுமென்று ஆசைப்பட்டா, நீங்களும் ஹோம் பேக்கர் ஆகணுமென்று ஆசைப்பட்டா, நீங்கள் வீட்டில் இருந்தோண்டே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுமென்று ஆசைப்பட்டா, இந்த அளவில் இதே போல் நீங்கள் இந்த மெத்தடில் கப் கேக் செய்து கொடுத்துட்டீங்களென்றால் உங்களால் அதிக அளவு லாபம் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன ஒரு சூப்பரான ரெசிப்பியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.